பேர் தான் மோனிகா. இவங்களுடைய கணவர் பேர் வந்துட்டு விஸ்வா. இவங்களுக்கு திரு திருமணம் முடிஞ்சு கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் ஆகுது. இவங்களுக்கு குழந்தைங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொம்பளை பிள்ளையும் ஒரு பையனும் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு புகுந்த வீட்டிலன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மாமனார் மாமியார் கிடையாது. சில ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவங்க வந்து இறந்துட்டாங்க. இவங்களுக்கு சொந்தம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்க கணவரும் இவங்க குழந்தைங்களும் மட்டும்தான். இவங்க வந்து ஒரு நடுத்தரமான ஃபேமிலியில் தான் இருந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. ஃபேமிலியை பார்த்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கணவர் வந்துட்டு ஒரு துணி கடைக்கு வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அந்த ஒரு வருமானத்தில் தான் ஃபேமிலியை வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இவங்க மோனிகாவுக்கு வந்து வெளியிலலாம் எங்கேயும் வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே தான் டைலரிங் ஃபீல்டு தெரியுன்றது நல்லா டிசைன் டிசைனாக மாடலாக ப்ளவுஸ் வச்சு தைப்பாங்க. வீட்டிலே தான் இருந்து துணியும் தைச்சிட்ருப்பாங்க. அதில் ஒரு நல்ல வருமானமும் வரும். இவங்க வந்து குடும்ப செலவு பார்த்துக்குவாங்க. இவங்களுக்கும் லோன் அப்படின்ட்டு போயிட்டுருக்கோம். வெளிக்கடன் கொஞ்சம் இருக்குது அப்படின்றதால இவங்க கணவருக்கு வர க சம்பளத்தை வச்சு தான் லோனும் கட்டிட்டு வெளிக்கடன் வச்சு அடைச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஃபேமிலியில் ரெண்டு பேருமே ஒரு வருமானத்தை வச்சு ரன் பண்ணிகிட்ருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்துட்டு வர வருமானமும் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியில் கிளம்புங்க, இல்லைனா ஃபாரின் போயிட்டு ஒரு ரெண்டு வருஷம் இருந்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோனிகாவும் சொல்லுவாங்க. அதுக்கு சரிம்மா நான் போயிட்டு ஒரு வருஷமாவது இருந்து பார்த்துட்டு வரேன், நம்ம ஃபேமிலி கடன் அடைச்சிட்டோன்னா அப்புறம் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம், வெளிக்கடன் அடைச்சிட்டா நம்ம ந நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்ட்டு ஃபாரினும் கிளம்பாங்க. இவங்க ஃப்ரெண்டு ரீதியாகவும் ஒரு ஃப்ரெண்டு இவங்களுக்கு ரொம்ப நெருங்கிய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க பேர் வந்துட்டு வினோத்குமார். அந்த வினோத் தான் இப்போ விசா அனுப்பிச்சிட்டு வெளியிலையும் ஃபாரினுக்கும் கூப்பிட்டு போவாங்க. இவங்க வந்துட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஃபாரினில் தான் இருப்பாங்க. அப்போ வந்துட்டு இவங்க ஹஸ்பண்ட் வந்து கிளம்பி போயிடுவாங்க. கிளம்பி போயிட்டு நல்லா ஒர்க்கை பார்த்துட்டு ஒரு ரெண்டு மாதத்துல நல்ல ஒரு வருமானமாக இவங்களுக்கும் வேலை கிடச்சி நல்ல ஒரு வருமானத்தோட சம்பளத்தையும் அனுப்பிச்சிடுவாங்க. வெளிக்கடன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிட்டு வருவாங்க மோனிகா. அப்படி அடைச்சிட்டு இருக்கும் பட்சத்தில் தான் வினோத்குமார் வந்து ஒரு ரெண்டு மாதம் லீவுக்கு வந்து கேப்பில் ஊருக்கும் வந்துட்டு போயிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க ஃபேமிலி பார்த்துட்டு போகலான்னு வருவாங்க. அப்போ வந்து மோனிகாவை பார்த்து பேசி பழகி ஃப்ரெண்டு ரீதியாகவும் ரொம்பவும் இவங்களுக்கு பிடிச்சிரும். அப்படி பேசி பழகி இருக்கவும் ரொம்பவே நெருக்கமாகவும் இருப்பாங்க. இவங்க ஹஸ்பண்ட் இல்லாத ஏக்கத்தில் அவங்களும் கொஞ்சம் இவங்கள்ட்ட நெருங்கி பேசவும் ஆசைப்படுவாங்க. வினோத்துக்கு வந்து ரொ மோனிகாவும் ரொம்பவும் மன மனசு ரீதியாக ரொம்ப பிடிச்சிரும். இவங்க மோனிகா வந்துட்டு பார்க்கவும் ரொம்ப அழகாக லட்சணமாக இருக்கிறதால இவங்கள வச்சுக்கணுவாங்க. அதை இவங்க வந்து பார்த்துட்டு ரொம்பவும் ஆசைப்படுவாங்க மோனிகா மேலே. அப்படி இருக்கும்போது இவங்கள்ட்ட பேசணும், ரொம்ப நெருங்கி பழகணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை கனவுகளோடு தான் இருப்பாங்க. என்றைக்கே பார்த்து தனியாக அவங்க கூட ஒன்றா இருக்கணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் ரொம்பவும் பே ஃப்ரெண்டு ரீதியாக பேசுவாங்க. இவங்களும் ஃப்ரெண்டு மாதிரி தான் பேசுவாங்க. கூட பிறந்தவங்க மாதிரி தான் இவங்க பேசுவாங்க மோனிகா. ஆனால் அவங்க வந்து இந்த பொண்ணு அடைஞ்சாகணும் அப்படின்ற ஒரு தப்பான நோக்கத்தோடு தான் அவங்க பழகுவாங்க.
அப்படி இருக்கும்போது இவங்களுக்கும் ஆனால் பேச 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 பழக பழக இவங்களுக்கும் பிடிச்சிரும். ஃப்ரெண்டு ரீதியாக நல்லா பேசுகிறாங்க, நம்ம ஹஸ்பண்ட் கூட தான் இருப்பாங்க, தப்பெல்லாம் எதுவும் நடந்துக்க மாட்டாங்க அப்படின்ட்டு இவங்களும் மோனிகாவும் ரொம்ப நெருங்கி பேசவும் ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது தான் இவங்களோட ஏக்கத்தில் இருந்த அன்றைக்கி இவங்க ரொம்பவே உல்லாசமான வாழ்க்கையை ஆரம்பிச்சிருவாங்க. உடல் ரீதியாகவும் ஒன்றாவே க்ளோ க்ளோஸாக இருந்துருவாங்க. ஒரு நாள் வீட்டுக்கு வர சொல்லி ரெண்டு பேருமே அந்யோன்யமாகவே ஒரு நாள் இருந்துருவாங்க. இரவும் பகலும்னு பார்க்காத அப்புறம் இருந்துட்டு சந்தோஷமாகவே அப்புறம் அவங்க கணவருக்கு தெரிஞ்சு அதுலேயும் ஒரு சங்கடம் பிரச்சனைகள் வந்துடும். அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் அவங்க கணவரும் வந்துட்டு இது அரசல் புரசலாக தெரிஞ்சதால் சரின்ட்டு ஊருக்கும் கிளம்பி வந்துடுவாங்க. ஊருக்கு வந்துட்ட பிறகு இந்த பிரச்சனை தெரிஞ்சு அவங்க ஃப்ரெண்டுக்கும் இவங்களுக்குமே ரொம்ப தகராறும் ஆகிடும். ரொம்ப தகராறு ஆகிட்டு அப்படி என்ன அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி சண்டை வந்துடும். சண்டை வந்துட்ட பிறகு.